இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழர் அறம் சி ராமசாமி ஐயா இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். ஆமா,
இன்னைக்கு வந்து சித்திரை பெருநாள், தமிழ் புத்தாண்டு.
புத்தாண்டு. ஆமா ஆமா
இது தையா சித்திரையா அப்படின்னு இப்ப இருக்க இளம் தலைமுறையினருக்கு உண்மையிலேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்படியாதான் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு.
ஆமா ஆமா.
அதிமுக வரும்போது சித்திரை, திமுக வரும்போது தை அப்படின்னு ஒரு குளறுபடிகள் இருக்கு.
தை.
இப்போ இந்த குளறுபடி முதல்ல எங்கிருந்து ஆரம்பிச்சது? எந்த வருஷம் வந்து சித்திரை இல்ல தை அப்படின்னு சொல்லி இந்த மாற்றங்கள்லாம் எப்போ நிகழ ஆரம்பிச்சது?
இது வந்து செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது சித்திரை 1 தான் தமிழர் புத்தாண்டு என்று அறிவித்து அதை கொண்டாடினாங்க. அதற்கு பிறகு கருணாநிதி முதலமைச்சராக வந்த உடனே சித்திரை அல்ல தை 1 தான் தமிழருடைய புத்தாண்டு அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் தான் சொல்லியிருக்கிறாரு. தமிழர்களுக்கு தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு என்பது அது வந்தது. அப்புறம் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனா வந்த பிறகும் ஜெயலலிதா என்ன உத்தரவு போட்டாங்களோ அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூடிய அரசாதான் இந்த அரசு இருக்கே தவிர தை முதல் நாள் தான் தமிழர் புத்தாண்டு என்று மாற்றுவதற்கு இவர்களால் முடியல. அப்ப இது திராவிட இயக்கம் என்பது எதுலையுமே ஒரு குழப்ப நிலை. நான் உதாரணத்துக்கு ஒன்றை சொல்கிறேன். தமிழ்நாடு அமைந்த நாள் என்பது 1/1/1956. ஆனா அவர்கள் என்ன பண்றாங்க, ஜூலை 18 1968ங்கிறாங்க. அப்ப இது எல்லாத்துலயுமே ஒரு குழப்ப நிலை. தமிழனுக்கு ஒரு தெளிவு வரக்கூடாது என்பதுல திராவிட இயக்கங்கள் தமிழர்களை குழப்பி ஏமாற்றி வஞ்சிப்பதுல முதன்மையா இருக்கிறாங்க என்பதுதான் இன்று இந்த 57 ஆண்டுகால ஆட்சி வரலாறு. தமிழுக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு இவர்கள் செய்திருக்கிற சேவையை விட கேடுகள் அதிகம். நாம் அதை சொல்ல முடியும். நான் உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இப்ப தமிழ்நாட்டில் இன்றைக்கு 1 முதல் +2 வரையில 1 கோடிக்கு மேல படிக்கிறாங்க மாணவர் மாணவியர். அதுல ஆங்கில வழியில் படிப்பவர்கள் 65 லட்சம் ஆகும், தமிழ் வழியில் படிப்பவர்கள் 43 லட்சம் தான் இருக்கிறது. இப்ப தமிழுக்கு இதுதான் நீங்க எங்கும் தமிழ் எதிலும் தமிழுக்கு என்ற அந்த லட்சணமா?
இப்போ நீங்க முன்னாடி சொல்லும் பொழுது ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது சித்திரையா இருந்தது, அதுக்கு பிறகு கலைஞர் வந்தாரு, அவர் வந்து தை ஒன்னா மாத்தினாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் எந்த வருஷம் நடந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க?
இது 1991க்கு பிறகு
ஓகே, அது அப்போ வந்து அவர் திடீர்னு மாத்துறதுக்கான காரணம் என்ன?
தமிழறிஞர்கள்லாம் ஒன்று கூடி தை முதல் நாள் மறைமலை அடிகள் அவரோடு கூட ஒரு 500 தமிழறிஞர்கள் 1921 ஒன்று கூடி தமிழருக்கு ஒரு புத்தாண்டு வேணும், தமிழர் ஆண்டு வேண்டும் என்று முடிவு செய்து அதை இது பண்ணாங்க.
ம். ஓ.
அது எப்படி கணக்கிடுவது என்று வருகின்ற பொழுது திருவள்ளுவர் பிறந்த ஆண்டிலிருந்து 31 ஆண்டுகள் சேர்த்து தமிழாண்டு அப்படின்னு வச்சு வச்சாங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் அது 1971 நடைமுறைக்கு வந்துருச்சு.
ம்.
நடைமுறைக்கு வந்த பிறகுதான் ஜெயலலிதா வந்து தை அல்ல சித்திரை என்று மாத்துறாங்க.
அதுக்கு முன்னாடி தை தான் இருந்ததா?
ஆமா, 1971 தை என்று வந்து விட்டது.
ஆ.
அதை வந்து ஜெயலலிதா 1991க்கு பிறகு மாத்துறாங்க. மாத்தின பிறகு மீண்டும் கருணாநிதி வந்து அதை வந்து தை என்று மாத்துறாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வர்றாங்க. ஜெயலலிதா வந்த பிறகு சித்திரை ஒண்ணுன்னு சொல்றாங்க. இப்ப திமுக ஆட்சியில் இருக்கு. இவர்கள் ஜெயலலிதா போட்ட உத்தரவு தான் இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. தமிழருடைய வருட பிறப்பு தை ஒன்றா சித்திரை ஒன்றா என்பதில் தமிழ்நாட்டு மக்களை குழப்புவதில் ஒருவருக்கு ஒருவர் பஞ்சம் இல்லை
ஆனா இது திமுக தரப்புல இருந்து இந்த வருஷம் கூட தை புத்தாண்டுக்கு தான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
சொல்லுவாங்க. ஆனா அரசாணை எதுல இருக்கு?
ம்.
எது மக்களுக்கு அரசு போடுகின்ற அரசாணை தான் மக்களுக்கு வழிகாட்டி. அதை திருத்த வேண்டுமா இல்லையா? அதை திருத்த அவர்களால முடியல.
ம்.
அதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப இந்த 71ல இருந்து தை சொல்றீங்களா? அது ஏன் அந்த 71ல அதுக்கு பிறகு மாத்துனாங்க அப்படிங்கிறது ஏதாவது காரணம் இருக்கா?
அந்த 1921 தமிழறிஞர்கள்லாம் கூடி பேசி அதுக்கு இடையில காங்கிரஸ் பிரிட்டிஷ் ஆட்சி இருந்துச்சு, அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சு, அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு அப்ப முதலமைச்சர் கருணாநிதி தான் அப்ப முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
அதை ஏற்றுக்கிட்டு அந்த 1971 இது பண்ணலாம்னு சொல்லி இது பண்ணது.
ம்.
அதுக்கப்புறம் 91 இந்த அம்மா முதலமைச்சராக வந்த பிறகு தை அல்ல அப்படின்னு அந்த ஆரிய அந்த இவர்கள் மனுவாதிகள் சொன்ன சித்திரைன்னு சொன்னாங்க.
ம்.
அதை கேட்டுக்கொண்டு அந்த அம்மா அதை வந்து சித்திரைன்னு அறிவிக்குது.
ம். இல்ல நம்ம 70க்கு முன்னாடி சித்திரை தான் இருந்துச்சு.
70க்கு முன்னாடி தை தான். ஆமா, சித்திரை தான்.
சித்திரை இருந்தது.
ஆமா.
அப்ப 70க்கு பிறகு அண்ணா அவர்கள், சாரி கலைஞர் அவர்கள் வந்தபோது இதை வந்து 71ல மாத்துறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு அது அப்படியே தான் இருந்தது. எம்ஜிஆர் காலகட்டங்கள்லையும் மாற்றப்படலை. ஆனா திரும்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து சித்திரையா மாத்துறாங்க.
91.
அதுக்கு வந்து என்ன காரணம்னு சொல்றீங்க?
அதுக்கு வந்து ஆரிய மனுவாதிகள் எல்லாம் தமிழருடைய புத்தாண்டு தையல்ல சித்திரை என்று அவர்கள் வாதிடுகிறார்கள்.
ம். ம்.
அதை கேட்டுக்கொண்டு ஜெயலலிதா அதை சித்திரை அறிவிக்கிறாங்க.
இப்ப இவங்களுடைய ஆட்சி, இப்ப திமுகவுடைய ஆட்சி தான் கையில இருக்கு. ஆனாலுமே ஏன் இன்னும் வந்து அதை மாத்தலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ ஏன் மாத்தவில்லையா? இன்றைய சூழல் எப்படி இருக்குது என்றால், இன்றைக்கு வந்து ஒரு பாரதிய ஜனதா RSS மேலோங்கி இருக்கிற ஆட்சி. இதெல்லாம் கை வச்சோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய நெருக்கடி கொடுப்பாங்க.
ம்.
இந்த நெருக்கடியில தப்பிப்பதற்கு இது ஒரு வழிமுறையா அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆனா நேரடியாவே வந்து நாங்க தான் வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், RSS எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க திமுக. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி, நீங்க கேட்ட கேள்வி. பாரதிய ஜனதாவை RSS எதிர்ப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது அத்தனையும் போலி. பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஒரு தந்திர உபாயமாக இதை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாரதிய ஜனதாவிற்கு கள்ள கூட்டு உண்டு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நல்ல கூட்டு, மக்களுக்கு தெரிந்த கூட்டம் உண்டு. நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இப்பொழுது திமுக அரசு மீது பல்வேறு ரைடுகள், அமைச்சர் கைது எல்லாம் வந்து ஏன் தொடர் நடவடிக்கை எடுக்கவில்லை? கப்பம் கட்டுவதிலே இவர்கள் மற்றவர்கள் விட நல்லா கட்டுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று RSS தலைமை மதிப்பீடு செய்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுறுத்தல் கொடுக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை.
இது குற்றம் நீதிமன்றங்களுக்கெல்லாம் போய் தானே அவங்க வந்து ரிலீஸ் ஆகி வராங்க.
நீங்க தொடர் நடவடிக்கை இருந்தா தானே அந்த குற்றங்கள் உண்மையா பொய்யான்னு தெரியும். எப்போதுமே நீங்க வந்து ஒரு தவறு நடந்திருக்கு, FIR போடணும், விசாரணை நடக்கணும், விசாரணை முடிவுல குற்றமா குற்றம் இல்லையான்னு வரும். குற்றமே விசாரிக்கவே இல்லையே, அப்ப விசாரிக்காம இருக்கிற பொழுது எப்படி வரும்? இப்ப இடி வந்து பண்றாங்க. இதே நீங்க டெல்லி கெஜ்ரிவாலுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க 100 கோடிக்கு, இது 1000 கோடி. இந்நேரம் என்ன பண்ணிருக்கணும்? நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? ஏன் நடவடிக்கை எடுக்கல பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு? தாறுமாறா பேசிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் நடிப்பதில் உலக வல்லவர்கள் அவர்கள். ஆனா உண்மையிலேயே கள்ளக்கூட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாரதிய ஜனதாவுக்கு இருக்கிறது. அது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, திமுக வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவாதான், ஆனா மறைமுகமா ஆதரவா செயல்படுது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இந்த தை விஷயமா இருக்கட்டும், தை புத்தாண்டா இருக்கட்டும், இப்ப சித்திரை புத்தாண்டா மாத்தினதா இருக்கட்டும், இப்ப இந்த மாதிரி வந்து திரு கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தபோது மறைமுகமா, நேரடியாக தமிழர்களுக்கு பாதகம் அப்படின்னு சொல்லிக்காம மறைமுகமா நிறைய வேலைகள் பண்ணாங்க அப்படின்னு நீங்க பல முறை வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க.
ஆமா,
அதுல வந்து சிலது சொல்லணும் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
குறிப்பிட்ட சொல்லணும்னா, இப்ப கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததுல கருணாநிதி இரண்டாம் மன்னர். அதே போல காவிரி நீர் பிரச்சனையில உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்த பிறகு அதை அரசிதழில் வெளியிடுவதற்கு அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வெளியிட முடியல கருணாநிதியால. அது ஜெயலலிதா ஒரு சட்ட போராட்டம் நடத்தி 2013 தான் அரசிதழில் வெளியிட்டாங்க. 2013 அரசிதழில் வெளியிட்டப்பட்ட அந்த நீதிமன்ற தீர்ப்பும் இன்று வரையில் 11 வருஷமா திமுக அதிமுக நடைமுறைப்படுத்தவே இல்லை. கர்நாடகத்துக்காரன்ட்ட தண்ணி வாங்கவே முடியல. அப்ப நீதிமன்ற தீர்ப்பையே இவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு திராணியற்ற நிலையில் தான் இருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ளணும்.
ஆனா பொதுவா இப்ப திமுக பத்தி பேசக்கூடிய ஆட்கள், குறிப்பா திரு கருணாநிதி அவர்களை பத்தி பேசக்கூடிய ஆட்கள் சொல்றது என்னன்னா, தமிழுக்கு அவர் நிறைய செஞ்சிருக்காரு, செம்மொழி மாநாடு நடத்தியிருக்காரு, செம்மொழி அந்தஸ்து வாங்குவதற்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருந்திருக்காரு அப்படின்னு பல விஷயங்கள் வந்து அவருக்கு அவர்தான் வந்து மிகப்பெரிய தொண்டாற்றியிருக்காரு அப்படின்னு. இன்னொன்னு அவருடைய பேச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சிறப்பா இருக்கும், இவ்வளவு வந்து ஒரு தமிழர்களுக்காக நிறைய செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
எல்லாம் பேசும். நான் உங்களுக்கு உதாரணத்தை சொல்கிறேன். தமிழுக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு அதிக கேடு விளைவித்தவர்களில் கருணாநிதி முதன்மையானவர். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிறார்களே, கல்வித்துறையில் வந்திருக்கிறதா? நீதிமன்ற தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று பெயர் மாற்ற முடியாதவர் தான் கருணாநிதி.
அதே போல தமிழில் வழக்காடுவதற்கு உயர்நீதிமன்றத்தில் இப்ப தீர்ப்பு சொன்ன பிறகும் திராவிட மாடல் அரசுக்கு தலைமை ஏற்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியுதா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு துணைவேந்தரை நியமிப்பதற்கு அரசமைப்பு சட்ட விதி 142 பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பை உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறீர்கள் அல்லவா? சரி, நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனா அதே போல உயர்நீதிமன்ற தீர்ப்பை நீங்க நடைமுறைப்படுத்த வேண்டுமா இல்லையா? தமிழ்நாட்டுல அந்த நடைமுறைப்படுத்துவதற்கான திராணி கிடையாது. நீங்கள் எப்பொழுதுமே ஒரு அரசு என்பது ஒரு அரசை வழிநடத்தக்கூடியவர்களுக்கு மக்கள் நலன் சார்ந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு, ஒரு தியாக உணர்வு இருந்தால் தான் நீங்க அதையெல்லாம் செய்ய முடியும். இன்றைக்கு இருக்கிற திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாமே இந்த அர்ப்பணிப்பு தியாகத்துக்கு பொருத்தமில்லாதவர்கள். நீங்கள் அர்ப்பணிப்பு வாழ்க்கை, தியாக வாழ்க்கை தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர்களை நான் பல பேர் இருக்கிறார்கள். நான் உங்களை சில நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். வஉசி இருக்கிறாரு, அவர் போன்ற அர்ப்பணிப்பு தியாக வாழ்க்கை உலகத்திலேயே கிடையாது. 1905 வங்க பிரிவினை ஏற்பட்ட பொழுது மராட்டியம் வட மாநிலங்கள் எல்லாம் வீதியில் இறங்கி மக்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தில் பங்கெடுப்பு எடுத்துக் கொள்ளாத ஒரு மாநிலம் என்றால் அன்றைக்கு ஒன்றா இருந்த மெட்ராஸ் ராஜதானியா. அப்ப பாரதியார் தமிழ்நாட்டை பத்தி ஒரு விமர்சனம் பண்றார், தமிழர்கள் தூங்கு மூஞ்சி நோஞ்சான்கள் என்று. இதை வஉசி படித்து விட்டு போராட்ட களத்துக்கு வந்தவர் தான் வஉசி. திருக்குறளை மக்கள் மயப்படுத்தியவர், அரசியலை பொது அரங்கத்திலிருந்து மக்கள் அரங்கத்துக்கு மாற்றியவர். அதே போல முத்துராமலிங்க தேவர் தன்னிடம் இருந்த அனைத்து நிலங்களையும் பழந்தமிழர்களுக்கு எழுதி கொடுத்தார். இது இந்த மாதிரியான ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு, ஒரு தியாக உணர்வு வாழ்ந்த வாழ்க்கை. கக்கன், நீங்க இன்னும் சொல்ல போனா புலவர் கலியபெருமாள். இந்தியாவிலே என்ன சொல்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள், ஒரு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு சமூக மாற்றத்துக்கான போராட்டத்தில் ஈடுபடுத்திக் கொண்டது புலவர் கலியபெருமாள் குடும்பம் மட்டும்தான் சொல்றாங்க. அப்ப இப்ப அவர்களுடைய அர்ப்பணிப்பு தியாகத்தை பத்தி இங்க தமிழ்நாட்டுல என்ன இருக்கு? இப்ப ஒரு ஈவே ராமசாமியோ இல்ல அண்ணாதுரையோ கருணாநிதியோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ என்ன அர்ப்பணிப்பு போராட்டம் நடத்தினாங்க? மொழிக்காக என்ன நடத்தினாங்க? இந்திய அரசை எதிர்த்து ஏதாவது வெற்றி பெற்றிருக்கார்களா? பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து ஏதாவது சாதித்திருக்கிறார்களா? எதுவுமே செய்யலையே. சும்மா ஒரு விடுதலை போராட்டத்தில் திராவிட இயக்கங்களுடைய பங்களிப்பு என்ன
அப்போ இல்ல இல்ல திராவிட இயக்கங்கள் விடுதலை இல்ல இல்ல இல்ல.
இருந்துச்சு? இருந்துச்சு. நீதி கட்சியினுடைய வாரிசுகள் தானே அவர்கள்.
அப்போ நீதி கட்சியா தானே இருந்தது அது.
ஆமா, இருந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம் ஈவே ராமசாமி விடுதலை கொடுத்தால், இந்தியாவிற்கு விடுதலை கொடுத்தால் நீங்கள் கொடுங்கள், தமிழ்நாட்டை நீங்களே நேரடி ஆட்சியில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் தான் ஈவே ராமசாமி.
அப்ப விடுதலை போராட்டத்தில் திராவிட இயக்கங்களுடைய பங்களிப்பு என்பது சைபர். அதேபோல் தமிழ்நாட்டில் இன்னொன்று ஒரு முக்கியமான நிகழ்ச்சி 1956 மாநிலங்கள் எல்லாம் மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டிய பல பகுதிகளை கேரளா, ஆந்திரா, கர்நாடக மாநிலத்தோடு இணைப்பதற்கு இவர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. நம்மளுடைய மாநிலத்தினுடைய கேரளா பகுதியில பெரும்பகுதியை முல்லை பெரியாறு அணை பிரச்சனை வருவதற்கு காரணமே ஈவே ராமசாமி இந்த துரோகம் தான். பணிக்கர் என்னை வந்து பார்த்தார், நான் சொல்லிவிட்டேன் என்று சொல்றதெல்லாம் பணிக்கர் பார்த்தார் சொல்றது என்ன உங்க அப்பாவோட சொத்தாது. இப்ப திராவிட இயக்கங்களுடைய பங்களிப்பு என்பது தமிழை, தமிழரை, தமிழ்நாட்டை மீட்பதில் ரெண்டகம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இல்ல
கருணாநிதி சொல்கிறார் என்று சொல்கிறீர்களே, தமிழ் மீனவர்களை இலங்கை ராணுவம் தினசரி சுட்டுக் கொள்கிறது. இது கருணாநிதி இடத்தில் நிருபர் ஒருவர் கேட்கிறார். தமிழக மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் என்று கருணாநிதி குறிப்பிடுகிறார். மீனவர்கள் 1000 2000 விற்கிறது பேராசை, நீ லட்சம் கோடி சொத்து சம்பாதிக்க பேராசை இல்லையா? தமிழ் மொழிக்கு என்ன செஞ்சாங்க? கோவில்ல தமிழ் இருக்கா? அன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்கா? பயன்பாட்டு மொழியா ஒரு மொழி இருந்தாதான் அந்த மொழி வந்து வளரும், அந்த மொழி ஆளுமையில் இருக்கும். பாவாணர் இதை பத்தி குறிப்பிடுகிறார்.
இல்ல இப்போ இந்த கோவில்ல தமிழுக்கெல்லாம் அவங்க நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்காங்க தானே.
என்ன முன்னெடுப்பு பண்ணியிருக்காங்க தமிழ் அன்னைக்கு?
இப்போ வந்து குடமுழுக்கு விழாக்கள் எல்லாம் தமிழ்ல நடத்தணும்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
இந்த சமீபத்துல அழகர் கோயில் நடந்தது கூட இப்ப இன்னைக்கு சமஸ்கிருதத்துல நடந்தது. சத்தியபாமா தோழப்பே மணியரசெல்லாம் மறுபடியும் போராட்டம் நடத்த போறாங்க இப்போ. அப்ப இவங்கெல்லாம் ரெட்டை வேஷம் போடுறாங்களே தவிர உண்மையான பற்று உறுதி கிடையாது. ஸ்டாலினுக்கு அது கிடையாது.
இல்ல எனக்கு என்னன்னா, இப்போ சித்திரையை வந்து மாத்துனது வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் மாத்திருக்காங்க.
ஆமா
தை தான் வந்து பாரதிதாசன் அவர்கள் தை தான் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுதான் உண்மையும் கூட.
சித்திரை அப்படின்றது ஆரியர்களுடைய இதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆரியர்களுடைய அறிவுரைப்படி சித்திரைய பண்ண ஜெயலலிதா அவர்களை பெருசா விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க. தைய மாத்தின கருணாநிதி அவர்கள் குழப்புறாரு அப்படின்னு சொல்றீங்க, அது ஏன் எப்படி
சரியான கேள்வி கேட்டீங்க. நாம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எவரும் ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சிப்போம். அதுவும் என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிற்கு கருணாநிதியை விட கூடுதலான கேடு செய்தவர் ஜெயலலிதா. எல்கேஜியிலிருந்து ஆங்கிலத்தை படிப்பதற்கு வழிவகுத்தவர் ஜெயலலிதா. தமிழ்நாட்டு மக்கள் குடிப்பதற்கு வழிவகை செய்தவர் ஜெயலலிதா. தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி நிறுவனங்களால் தனியார் மயமானதற்கு காரணம் எம்ஜி ராமச்சந்திரன். அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கருணாநிதியை விட கேடு செய்தவர்களில் முதன்மையானவர் ஜெயலலிதா. ரெண்டும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு மிச்சம் இல்லை என்பதுதான் வரும். இது உண்மை. சேலஞ்சு பண்ணுங்களேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க யாராவது ஒரே மேடை என்னோட பேச தயாரா?
நாங்க சொல்றோம், தமிழுக்கு நீங்க மோகன் பரிந்துரை நீங்க நிறைவேற்ற முடியலையே உங்களால, இடஒதுக்கீட்டை சட்டநாயக உரிமையை நிறைவேற்ற முடியலையே, தமிழுக்கு நீங்க என்ன செய்ய இந்நேரம் நினைத்திருந்தால் இவர்கள் இன்றைக்கு தஞ்சாவூர்ல இருக்க தமிழ் பல்கலைக்கழகம் எம்ஜிஆரால வந்து சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துன்னா அதுக்கு எந்த இதுவுமே செய்யறது இல்லை. இன்னைக்கு உலகத்திலே ஒரு சிறந்த பல்கலைக்கழகமா ஒரு 10,000 பேர் படிக்கக்கூடியதா, மாணவர்கள் படிக்கக்கூடியதாகவும் ஒரு 1000 2000 பேர் வேலை பார்க்கக்கூடிய இடமா அதை மாத்திருக்கலாம்ல, ஏன் முடியல?
ம்.
அப்படி ஒரு திட்டம் இவர்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாடு எங்களால் வளர்ந்து வளர்ந்து என்று சொல்வது வந்து ஒரு வேடிக்கை. என்ன அது அந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? 5000 ஆண்டு காலமாக தமிழ்நாடு இப்படி இருக்கு. தமிழ்நாடு இந்திய மாநிலங்களோடு எந்த மாநிலங்களுக்கு எப்ப பின்தங்கி இருந்தது விவரம் சொல்ல முடியுமா?
ம்.
எந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு இதர மாநிலங்களோடு பின்தங்கி இருந்தது? எப்பொழுதும் தமிழ்நாடு முன்னிலையில் இருந்ததா? வணிகத்தில், கணக்கியலில், வானியலில் தமிழர்கள் முன்னோக்கி இருந்தவர்கள். இதெல்லாம் நம்ம உலகத்திலேயே அறிவின் உச்சம் என்று நாங்கள் குறிப்பிடுவது தொல்காப்பியம், திருக்குறள், மார்க்சியம் தான். அதுல 2 நூல் தமிழ்நாட்டில் பிறந்த நூல். தமிழுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? இன்றைக்கு மாணவர்கள் தமிழ்ல படிக்க முடியுதா? இப்ப மொழியியல் ஆய்வாளர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், தாய்மொழியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை கண்டு போராடுகின்ற அந்த தகுதி வரும்.
ம். ம்.
அவர்கள் தான் அதை புரிந்து கொண்டு எதிர்வினை ஆற்றுவார்கள். பிற மொழியில் படிக்கக்கூடியவர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடிய பேடிகளாக தான் இருப்பார்கள் என்று மொழியியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு சிறந்த உதாரணம். ஏன் இன்னைக்கு இந்திய அரசுக்கு எதிரான போராட்டங்களை மக்களை நீங்கள் இறக்க முடியலையே? ஜிஎஸ்டி வரி கேட்டு வாங்குறதுக்கு முடியல உங்களால. பள்ளிக்கூடத்துக்கு அந்த நிதி தர மாட்டேன் மறுக்கிறேங்கிறாங்க, அதை கேட்டு வாங்குவதற்கு உங்களால முடியல. தமிழ்நாட்டு உரிமையை இழந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஆட்சி காலத்தில் இழந்தோம். பாரதிய ஜனதா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அவர்கள் உரிமையை பறித்துக் கொண்டார்கள். இவர்கள் உரிமையை பறி கொடுத்தவர்கள்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.